அஸ்ஸலாமு அழைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவற்றைச் செய்யுமாறு மக்களுக்குக் கட்டளையிட்டால் அவர்களால் இயன்ற செயல்களையே செய்யுமாறு கட்டளையிடுவார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டான். ஆனால் எங்கள் நிலையோ உங்கள் நிலையைப் போன்றதன்று. நாங்கள் குறைந்த அளவில் நல்லறங்கள் புரிந்தால் போதாது, அதிகமாகச் செய்ய வேண்டிய நிலையில் உள்ளோம் என்று கூறினார்கள். இதைக் கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமடைந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் கோபத்தின் அறிகுறி அவர்களது முகத்தில் காணப்பட்டது. பிறகு, உங்கள் அனைவரை விடவும் நான் அல்லாஹ்வை நன்கு அஞ்சி நடப்பவனும் அல்லாஹ்வைப் பற்றி அறிந்தவனும் ஆவேன் என்று கூறினார்கள். அத்தியாயம் இரண்டு, பாடம் இருபது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரிடம் மூன்று தன்மைகள் அமைந்துவிட்டனவோ அவர் இறைநம்பிக்கையின் சுவையை உணர்ந்து கொள்வார். அவை: ஒன்று, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட அதிக நேசத்திற்குரியோர் ஆவது. இரண்டு, அல்லாஹ்வுக்காகவே ஓர் அடியாரை ஒருவர் நேசிப்பது. மூன்று, ஒருவரை அல்லாஹ் இறைமறுப்பிலிருந்து காத்தபின் இறைமறுப்புக்குத் திரும்புவதைத் தாம் நெருப்பில் வீசப்படுவதைப் போன்று அவர் வெறுப்பது. இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தியாயம் இரண்டு, பாடம் இருபத்தொன்று.